வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் இட்லி, தோசை, ஊத்தப்பம் எல்லாத்துக்கும் தொட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு சிம்பிளான சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
ஒரு பேன் எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு 50 கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு நல்லா பொரியுது. இதில் 4 காஷ்மீரி மிளகா வத்தல் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 8 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ பூண்டு லேசாக வதங்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் மீடியம் சைஸாக ஒரு பெரிய வெங்காயம் நீளமாக நறுக்குனதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இதில் மீடியம் சைஸாக 2 தக்காளி பொடியாக கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது வதங்கிட்டு இருக்கையிலே பொடியாக நறுக்குனா கொத்தமல்லி எல்லாம் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கலருக்காக காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இது வந்து காரத்துக்காக மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கணும். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. கேஸ் அமர்த்திட்டு ஆறுனதுக்கப்புறம் நல்லா அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ சட்னி நல்லா நைஸாக அரைச்சாச்சு. ஒரு பவுலில் ஊற்றிக்கலாம். இப்போ சட்னி வந்து நல்லா தண்ணியாகவே வச்சுக்கோங்க. இந்த சட்னி நல்லா தண்ணியாகவே வச்சுக்கோங்க இந்த அளவுக்கு. அப்போ தான் நல்லா இட்லியில் வந்து ஊற வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதில் கடுகு, உளுந்து, கருவேப்பிலை, பெருங்காயம் தாளிச்சதை இதில் கொட்டிக்கலாம். அவ்வளோதான், அருமையான சட்னி ரெடி ஆயிடுச்சு. இட்லி தோசைக்கெலாம் சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.